திருச்சிற்றம்பலம். திருவாசகம் பதிகம் 14 திருவுந்தியார். வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புரம் உந்தீபர ஒருங்குடன் வெந்தவார் உந்தீபர ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தம் கையில் ஓரம்பமே முப்புரம் உந்தீபர ஒன்றும் பெருமிகை உந்தீபர தச்சு விடுத்தலும் தாமடியிட்டலும் அச்சு முறிந்ததென்று உந்தீபர அழிந்தன முப்புரம் உந்தீபர உய்யவல்லாரொரு மூவரை காவல் கொண்டெய்யவல்லானுக்கே உந்தீபர இளமுலை பங்கனென்றுந்தீபர சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடிய வாபாடி உந்தீபர ஒரு திறநாதனுக்குந்தீபர ஆ திருமால் அவிபாகம் கொண்டன்று சாவாதிருந்தானென்று உந்தீபர சதுர்முகன் தாதை என்றுந்தீபர வெய்யவன் அங்கி விழுங்க திரட்டிய கையை தரித்தானென்று உந்தீபர கலங்கிற்று வேள்வி என்றுந்தீபர பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பது என்னேடி உந்தீபர பனைமுலை பாகனு குந்தீபர புரந்தரனாரொரு பூங்குயிலாகி மறந்தனில் ஏறினார் உந்தீபர வானவர் கோன் என்றே உந்தீபர வெஞ்சின வேள்வி வியாத்திரனார் தலை துஞ்சின வாபாடி உந்தீபர தொடர்ந்த பிறப்பர உந்தீபர ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டிய வாபாடி உந்தீபர கொங்கை குலுங்க நின்றுந்தீபர உண்ண புகுந்த பகனொளி தோடாமை கண்ணை பறித்தவாறு உந்தீபர கருக்கட நாமெல்லாம் உந்தீபர நாமகள் நாசி சிரம் பிரமன் பட சோமன் முகம் நெறி துந்தீபர தொல்லை வினை கெட உந்தீபர நான் மறையோனும் அகத்தியமான் பட போம் வழி தேடும் அருந்தீவர புரந்தரன் வேள்வியில் உந்தீவர சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை வாரி நெறித்தவாறு உந்தீவர மயங்கிற்று வேள்வி என்றுந்தீவர தக்கனார் அன்றே தலை இழந்தார் தக்கன் மக்களை சூழ நின்றுந்தீவர மடிந்தது வேள்வி என்றுந்தீவர பாலகனார்கன்று பார்க்கடல் ஈந்திட்ட கோலச்சடையற்கே உந்தீவர குமரன் தன் தாதைக்கே உந்தீவர நல்ல மலரின் மேல் நான்முகனார் தலை ஒல்லை அறிந்ததென்று உந்தி வர உகிரால் அறிந்ததென்றுந்தி வர தேரை நிறுத்தி மலை எடுத்தான் சிரம் ஈரைந்தும் இற்றவாறு உந்தி வர இருபதும் இற்றதென்று உந்தி வர ஏகாசம் இட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவலென்று உந்தி வர அதற்கப்பாலும் காவலென்று உந்தி வர உந்தி வர உந்தி வர உந்தி வர உந்தி வர. திருச்சிற்றம்பலம்.